கொல்லங்கோடு நகராட்சி மேடவிளாகம் இறைமண் தோப்பு பகுதியில் உள்ள சாலைகளையும் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளையும் மழை நீர் அப்படியே தேங்கி கிடக்கிறது. இதனால் வந்து நோய் பரவக்கூடிய அபாயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே மக்கள் வந்து பயணிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. வாகனங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இங்கே பக்கத்தில் தான் இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய நோயாளிகள், கோவிலுக்கு செல்லக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே ரொம்ப ரொம்ப டெய்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நீர் வடிந்து போகிறதுக்கு நகராட்சி சார்பில் எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னுள்ளது அவ்வளவு தெரிய வரல. இத்தனை நாளாக இப்படி தேங்கி கிடக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து மாற்றாமல் இருக்கிறது கண்டிப்பாக அவருடைய அலட்சியம் அப்படி தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா எத்தனை நாளாக மழை பெஞ்சிட்ருக்குன்னுள்ளது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு நாளாக இந்த தண்ணீர் வந்து இங்கே தேங்கி கிடக்குது. இப்போ குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, சில நகராட்சியிலேருந்தெல்லாம் நம்ம வீட்டுகளுக்கு வருவாங்க, உங்கள் வீடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் பார்க்க வைப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன சிரட்டை கிடந்து அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் ஏதோ அந்த தண்ணியிலேருந்து தான் கொசு உற்பத்தி ஆகி தமிழ்நாடு மொத்தம் போகிறது மாதிரி கூட பேசுவாங்க, நம்மளை பயமுறுத்துவாங்க, ஃபைன் போடுவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளவு தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீர் வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லையா அப்படின்னு தான் ஒரு கேள்வி எனக்கு கேட்க தோணுது. இந்த நிலைமை வந்து கண்டிப்பாக மாற்றப்படணும். இந்த சாலைகளில் இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய அந்த நீர் வந்து வடிந்து போகிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும். அதே மாதிரி இந்த வசிப்பிடங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேங்கி கிடக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து கண்டிப்பாக அதை வந்து வடிந்து போகக்கூடிய ஒரு நிரந்தர தீர்வு வந்து ஏற்பாடு வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டியது நகராட்சியினுடைய கடமையாக நினைக்கிறேன். தயவுசெய்து நகராட்சியில் உள்ள அதிகாரிகள் இந்த இடத்த வந்து பார்வையிட்டு, ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் பார்வையிட்டு ஒரு நிரந்தர தீர்வை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வழிமுறைகளை வந்து செய்யணும் அப்படின்னு உள்ளதை பணிவாக வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.